ஓ நமோ பகவதே வாசுதேவாயே தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி நிலராசி ரிஷப ராசி. இந்த ராசியின் ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். கடகராசிக்குரிய சந்திர பகவான் இந்த ராசியில் தான் உச்சம் பெறுகிறார். அப்படி ஒரு இரண்டு பெண்கிரங்கள் ஆட்சி உச்சம் பெற்றோரும் அபூர்வ தனயோகம் பெற்ற கலையுலக பிரமாக்கள் அவதாரம் செய்யும் ஆடம்பர ராசி. இந்த ராசி ஒரு மனிதனுக்கு முகம் அழகு குறிப்பிடும் அபூர்வ வர்ணனை பெற்ற ராசி, வேகமாக இயங்கக்கூடும் தனயோகம் பெற்ற ராசி. இந்த ராசியில் ராசிக்கு தனாதிபதி யோகாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வழக்கு வம்பு கோர்ட்டுகள் சிகள் திரிக்கக்கூடிய ஆறாம் இடத்துக்கு இன்று அவதாரம் எடுக்கின்றார். ஆறாம் இடத்தில் அவதாரம் எடுத்து 12ஆம் இடத்தை பார்ப்பதால் ஆயுள்ள செவ்வாயும் புதனும் இணைந்து 12 விரயஸ்தானத்தில் பார்ப்பதால் சிலருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சுப செலவு விரய செலவுகள் நடக்கும். இந்த சுப செலவுகளுக்கு சுபமாங்கலை செலவாக மாறுவதற்கு நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் செய்வது உத்தமத்தை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு ராசிநாதனும் 6 கூடிய சுக்கிர பகவான் 5 என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டில் இருந்து கன்னியில் நீச்சம் பெறும் பொழுது அந்த நீச்சபங்க ராஜயோகத்தினால் 11 உள்ள சனி பகவானை பார்க்கும் பொழுது இந்த சனி பகவான் பவளமல்லி ஜாதக யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய தனயோகம் பணயோகத்தை கொடுத்து பாரிஜாத யோகத்தினால் இந்த ஜாதகர்கள் மிகப்பெரும் தனக்கார யோகத்தை அந்த அக்டோபருக்குள் இந்த சுக்கிர பகவானால் பெறப்போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் பெண்களால் ஆதாயம் சிலருக்கு கிடைக்கும், மனைவழி ஆதாயம் கிடைக்கும், காதலியால் ஆதாயம் கிடைக்கும் ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரர்களுக்கு. மேலும் இந்த ராசியில் கார்த்திகை நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரமும் மிருகசீரிடம் நட்சத்திரமும் வாசம் செய்வதால் இவர்கள் மிகவும் அவதார புருஷர்களாக காலகட்டத்தின் மிகப்பெரிய சாதனை பிடிக்கும் சாதனை வள்ளல்களாக பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் ராசிக்கு ஏற்கனவே 4, 10 என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் கேது பகவானும் 10ஆம் இடத்தில் கரும்பாம்பு ராகு இருந்து குரு பார்ப்ப 8ஆம் இடத்தில் அரசியல் நிதர்சனம் பதவியும் கொடுத்து திடீரென ராஜாங்க பதவி கிடைக்கக்கூடிய ராஜ்யத்தையும் இந்த ராகு பகவானும் கேது பகவான் தர இவர்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கும் சூரிய பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிமனையில் இருந்து சுக்கிரனோடு இணைந்து இவர்கள் லாபத்தை பார்ப்பதால் யோகங்கள் பலகெடுத்து மிகப்பெரிய தனயோகத்தையும் இந்த சூரிய பகவான் சுகஸ்தானாதிபதி தருவார். இவர் திடீரென்று அடுக்குமாடி வீடு வாங்கக்கூடிய நேரத்தையும் திடீரென்று சொத்து சுகத்தை வாங்கக்கூடிய நேரத்தையும் இந்த சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் தருகிறார். இந்த அக்டோபர் 15க்கு பிறகு வரும் சூரிய பயிற்சி 6ஆம் இடத்தில் வரும் எதிரிய கலங்கடிக்கு சிம்மச்சப்பனமாய் வாழ்வாங்க. இந்த அக்டோபர் 8ஆம் தேதி வரும் குரு அதிசார பயிற்சி 8க்கும் 11 கூடிய குரு பகவான் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர் அதி உச்சமடைந்து அவருடைய விசேஷஸ்தான பார்வை 7ஆம் வீட்டை பார்ப்பதால் 7இல் அக்டோபர் 25 வரும் செவ்வாயை பார்ப்பதால் மனைவெளியால் சிறச்சொத்து வாங்கக்கூடிய நேரம் அக்டோபர் 25க்கு பிறகு அமையும். இந்த 7ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல கூட்டாளிகளின் ஆதாயம் கிடைக்கும், புதைபொருள் உபயோகங்களும் கிடைக்கும், மனைவழி ஸ்திரச்சொத்து யோகமும் மிகப்பெரிய தனயோகம் கிடைக்கக்கூடிய நேரம் ஏற்படும். அவருடைய 7வது பார்வை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும்போது மூதாதையார் சொத்து, தாட்டனார் பூட்டனார் வழியுடைய ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்கள் ஏற்படும். தகப்பன் வழியாளுக்கு இருப்பவர்களுக்கு சுப செலவுகளும் மருத்துவ செலவும் ஏற்படும். மேலும் இவருடைய லாபத்தில் உள்ள சனி பகவானை 9வது பார்வையாக இந்த குரு பகவான் உச்ச குரு பார்ப்பதால் இந்த 11 உள்ள சனி இவர்களுக்கு பல வழிகளில் வருமான பெருக்கத்தை கொடுக்கும். ஏனெனில் இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணத்துக்கு சனி பகவான் 9க்கும் 10க்குரிய தர்ம கர்மாதிபதியாக இருந்து 11இல் மறைவத வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டு புதையல் வருமானத்தையும் லாட்டரி வருமானத்தையும் டாலர் வருமானத்தை கொடுத்து இந்த காட்டங்களுக்கு திக்குமுக்காட்டம் செய்யும் மிகப்பெரிய பாரிஜாத யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தன யோகத்தை இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் பெறுவது நிதர்சனமான உண்மை. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு 11இல் உள்ள சனி பகவானை இந்த குரு பகவான் உச்ச பார்வை 9வது பார்வையை பார்க்கும் பொழுது ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து இந்த அக்டோபருக்குள் அதிசார குருப்பெயர்ச்சியின் ஆனந்தம் பல கிடைத்து மிக தரக்கார பட்டியலில் இந்த ரிஷபராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் இந்த காலகட்டங்களில் பெருமாள் வழிபாடு, லட்சுமி தேவி வழிபாடு செய்வது மிகவும் உத்தமத்தை தரும். முடிந்தால் திருப்பதி ஏழுமலையான் ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாத அறிவுள்ள லட்சுமி நரேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். சீனிவாச பெருமாளை வழிபட்டு வரும்பொழுது யோகம் பல கிட்டும். மேலும் தாயார் லட்சுமி தேவியையும் வழிபட்டு வரும்பொழுது ஓம் மகாலட்சுமியை போற்றி போற்றி என்று வழிபட்டு வரும் பொழுது இவர் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி மிகப்பெரிய யோகங்கள் பல கிடைத்து இந்த அக்டோபருக்குள் அதிசயமான வழிகளில் திக்குமுக்காட செய்யும் பணயம் கொடுத்து மிகப்பெரிய தனக்கார யோக பட்டியலில் வரப்போறீங்க. அரசில் இருப்பவருக்கு மிகப்பெரிய பதவி யோகமும், தொழில் ஸ்தானத்தில் இருப்பவருக்கு திடீரென்று தொழிலை நடத்தி மிகப்பெரிய உச்சத்துக்கு வரக்கூடிய ராஜ யோகமும், பிரான்சஸ் நிறுவக்கூடிய நேரமும், காதலருக்கு கன்னியர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நேரங்களும் இந்த குரு சுக்கிரன்லாம் கொடுத்து இந்த அக்டோபருக்குள் திக்குமுக்காட செய்யும் பணத்தை தருவது இவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு அனைத்து கிரகங்களும் தருவது உண்மை, உண்மை, உண்மை.